வணக்கம். என் பேர் வந்து சீனிவாசன். இங்கே வந்திருக்கேன். என்னன்னா, 2 நாளைக்கு முன்னாடி ஆனந்த விகடனில் பார்த்தேன், வந்து கொட்டும் மழையில் மக்கள் வந்து போராட்டம் அப்படின்ட்டு ரொம்ப மனசு வேதையாக இருந்தது. ஏன்னா பணக்காரங்க கிடையாது, எல்லாருமே வந்து கூலி வேலை செய்கிறவங்க தான். அது வந்து ரொம்ப வருஷமாக பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து பணி நிரந்தரம் பண்ணலான்ட்டு சொல்லியிருந்தாங்க. அங்கே வந்து இங்கே சிஐ, ஏஇ, ஜேஇ இந்த மாதிரி, அப்புறமா ஹெல்த் இன்ஸ்பெக்டர், இந்த அதிகாரிகள்லாம் வந்து பர்மனெண்ட்டு. இவங்களுக்கு வந்து அதாவது தூய்மை பணியாளர் இவங்களுக்கு வந்து கான்ட்ராக்டு. ஆனால் இவங்க வேலை செய்யலைன்னா அவங்களுக்கு சம்பளம் கிடையாது. அவங்க வேலை செய்யலைன்னா கூட இவங்களுக்கு வந்து அவங்க வேலை செய்யலைன்னா அவங்களுக்கு வந்து சம்பளம் வரும். ஏன்னா இவங்க வேலை செய்கிறாங்க. அப்போ வேலை செய்கிறவங்களுக்கு வந்து சம்பளம் ரொம்ப ரொம்ப கம்மி, அதிகாரிகளுக்கு வந்து அதிகம். ஏன்னா அவங்களுக்கு வந்து 2-3 மணிக்கு மேலே ஃப்ரீ ஆகிடுவாங்க. அவங்க கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தால போகலாம், வேற ஏதாவது வியாபாரம் பண்ணி கூட பொழைச்சிக்கலாம். இவங்க வந்து அந்த மாதிரி பண்ண முடியாது. ஏன்னா காலைல 6 மணிக்கு வந்து 2 மணி 3 மணிக்கு போயிட்டு அது வந்து சில பேருக்கு தொற்று ஏற்படும், நிறைய நேரம் தூங்கணும், நிறைய பழம் சாப்பிடணும். இதெல்லாம் சாப்பிட்றது காசு கம்மியாக இருக்கும். ஏன்னா கான்ட்ராக்டு. அப்போ உங்களுக்கு வந்து காசும் கம்மியாக இருக்கு, ரெஸ்ட் எடுக்கணும், பழம் சாப்பிட முடியாது. அப்போ இந்த மாதிரி மனிதர்களுக்கு வந்து ஆரோக்கியமாக இருக்கணும்னா நிரந்தரம் பண்ணாங்கன்னா நல்ல பழங்களா சாப்பிட்டு ஆரோக்கியமாக தூங்கி அவங்க வந்து பணி செய்வாங்க. அதனால இவங்களுக்கு நிரந்தரம் பண்ணணும். இன்னொரு விஷயம் என்னன்னா, அவங்களுக்கு அந்த அதிகாரிகள் கூட சம்பளம் கம்மி பண்ணிட்டு இவங்களுக்கு வந்து ஏற்றி விடலாம். அதே போல வந்து யாராவது சமூக ஆர்வலரோ இல்லை மக்கள் பணி மகேசன் பணி என்று சொல்லும் சிறந்த சமூக ஆர்வலர் யாரா இருந்தாலும் ஒரே ஒரு நாள் மக்களுக்காக தான் நான் வந்து உயிர் விடுறேன், மக்களுக்காக நான் வந்து பணி பண்றவங்க ஒரு நாள் இவங்க பண்ற வேலை அந்த குப்பை வண்டி எடுத்துன்னு போயிட்டு தள்ளி எடுத்துன்னு போயிட்டு அந்த காலைல 6ல இருந்து 2 மணி வரைக்கும் 1 மணி வரைக்கும் அந்த வண்டி தள்ளி அந்த குப்பை எடுத்துன்னு போய் போட்டு வந்து கஷ்டத்தை பார்த்த பிறகு சொன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அது யாரும் நம்ம வந்து மென்ஷன் பண்ணல, அது யாரா இருந்தாலும் பரவாயில்ல, நானா இருந்தாலும் இல்ல பப்ளிக்கா இருந்தாலும் எந்த சமூக ஆர்வலா இருந்தாலும் மக்களுக்காக தான் நான் வந்து இருக்கிறேன்றவங்க வந்து அது பண்ணாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இது வந்து கோரிக்கை தான். இது வந்து நம்ம வேற எதுவும் இல்லை. இந்த கோரிக்கை வந்து நிறைவேற்றினா நல்லா இருக்கும். கஷ்டப்படுற உழைப்பவரே உயர்ந்தவர்னு சொல்றாங்க, அது உண்மை என்று அந்த கடவுள் நினைச்சாங்கன்னா அது பண்ணா ரொம்ப நல்லா இருக்கும். நன்றி, வணக்கம்.